அண்மை செய்தி. விழுப்புரம் விக்கிரவாண்டி அருகே புதுச்சேரி சாராயம் குடித்த ஏழு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிகாரிகளை மட்டும் மாற்றிவிட்டால் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று செயல்படுவது எந்த பலனும் அளிக்காது என எடப்பாடி பழனிசாமி தற்போது தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான முழுமையான விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இது குறித்த விரிவான விவரங்களை பகிர்ந்துக்குங்க.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே இருக்கக்கூடிய அஹ், பகுதியிலிருந்து புதுச்சேரியிலிருந்து வாங்கி வரப்பட்ட அஹ், விச அதாவது சாராயம், கள்ள சாராயம் அருந்தி ஏழு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே கள்ளக்குறிச்சியை சேர்ந்த அறுபதற்கும் மேற்பட்டோர் இந்த விஷ சாராயம் அருந்தி அஹ், உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தற்பொழுது ஏழு பேர் மருத்துவமனையில் புதிதாக அனுமதிக்கப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதிமுக அஹ், பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை க- பதிவிட்டிருக்கிறார். அதில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே புதுச்சேரியிலிருந்து கொண்டு வரப்பட்ட சாராயம் அருந்தி ஏழு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வரும் செய்தி கவலை அளிக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல அதிகாரிகளை மட்டும் மாற்றிவிட்டால் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று திமுக முதல்வர் செயல்படுவது எந்த பலனும் அளிக்காது என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அடிப்படை நிர்வாக சீரமைப்பில் கவனம் செலுத்தாமல் கள்ளச்சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த திராணியற்ற திமுக அரசுக்கு கண்டனம் என அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று பெறுவோருக்கு உரிய சிகிச்சை அளிக்கவும் அண்டை மாநில சாராயங்கள் புழங்குவதை தடுத்து அரசின் கடமை என்பதை உணர்ந்து எல்லைகளில் மதுவிலக்கு சோதனைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று திமுக முதல்வரை வலியுறுத்துகிறேன் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.